திருச்சி_பஞ்சப்பூர் மற்றும் துவாக்குடியை இணைக்கும் செமி ரிங் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பிளாட்டு, இன்னொன்று வந்து வடக்கு திசை மட்டும் பார்த்தது, இன்னொன்று வந்து தெற்கு திசை மட்டும் பார்த்தது. இப்படி மூன்று பிளாட்டு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. மூணுமே வந்து ஒரே லொக்கேஷனில் தான் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குது, என்ன விலையில் அந்த பிளாட் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. திருச்சி செமி ரிங் ரோட்டில் நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. ஓலையூருக்கும் மாத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வடுகப்பட்டிக்கு பிரியக்கூடிய அந்த ரோடு இருக்குது. அதில் அந்த செமி ரிங் ரோட்ல இருந்து வடுகப்பட்டி பிரியக்கூடிய அந்த ரோட்டில் தான் இந்த லேஅவுட்டுக்கு போகணும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இதே லொக்கேஷன் தான். ரிங் ரோட்ல இருந்து அரை கிலோமீட்டர் கூட வராது இந்த ஏரியாவுக்கு. அதனால் இந்த பகுதியில் தான் வந்து பார்த்தோன்னா இப்போ மூணு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஒன்று வந்து corner plot, north and east ஃபேஸிங்கில் உள்ள கார்னர் பிளாட்டு, இன்னொன்று வந்து வடக்கு மற்றும் தெற்கு திசை பார்த்த ஒன்று வடக்கு திசையில் உள்ளது, இன்னொன்று தெற்கு திசையில் உள்ளது. இப்படி மூன்று பிளாட்டுகள் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அது பற்றிய முழு தகவலை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். குமாரமங்கலம் பஞ்சாயத்தில் ராகவேந்திரா நகரில் வந்து பார்த்தோன்னா வடக்கு மற்றும் கிழக்கு திசை பார்த்த corner plot, north and east corner plot வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி வந்து சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் கார்னர் பிளாட்டாக விரும்புகிறீங்க, எனக்கு வந்து அரை பிளாட்டாக இருந்தாலும் ஃபுல் பிளாட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து கார்னர் பிளாட்டாக வேணும், ரிங் ரோட்லேருந்து பக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளாட்டை வந்து நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசலாம். இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கே உள்ள மார்க்கெட் நிலவரங்கள்லாம் விசாரிச்சுட்டு ஏரியாவையும் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பேசி கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியா பிடிச்சிருக்கு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள், அல்லது WhatsApp இல் வந்து ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து கூட அதுக்கப்புறம் அவங்கள வந்து மீட் பண்ணலாம். இதே ஏரியாவில், அதாவது அந்த ரிங் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே வடுகப்பட்டிக்கு பிரியக்கூடிய ரோடு இருக்குது. ரிங் ரோட்டில் ஓலையூருக்கும் மாத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் வடுகப்பட்டிக்கு அந்த ரைஸ் மில் பக்கத்தில் அந்த ரோடு வந்து கட் ஆகுது. அந்த ரோட்டில் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இன்னும் ஒரு லேஅவுட், அதாவது ஸ்ரீ ஷாய் கார்டன் சொல்லிட்டு ஒரு லேஅவுட் இருக்குது. இது வந்து பழைய லேஅவுட்டு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஒன்று வந்து வடக்கு திசை பார்த்தது, இன்னொன்று வந்து தெற்கு திசை பார்த்தது. நீங்கள் வடக்கு திசையோ அல்லது தெற்கு திசையோ விரும்புகிறீங்க, செமி ரிங் ரோட்லேருந்து பக்கமாக ஒரு குறைந்த விலையில் இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு உள்ள மார்க்கெட் நிலவரத்துக்கு ஒரு பிளாட் வாங்கணும்னு நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த பிளாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா வடக்கு அந்த தெற்கு வந்து நிறைய பேர் விரும்பக்கூடியது, ஈஸியாக ரீசேல் பண்ணலாம், அல்லது நீங்களே வீடு கட்டி குடியேறதுனா கூட இந்த பகுதியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பகுதி உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உங்களோட நண்பர்கள் யாரும் இங்கே பிளாட் வச்சுருக்காங்க, அல்லது நீங்களே ஏற்கனவே இங்கே பிளாட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற விலை வந்து ஒர்த்தபுளான விலையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை வந்து விரும்புகிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp இல் வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
இந்த ஸ்ரீ சாய் நகரில் உள்ள இந்த இரண்டு பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். உங்களுக்கு இந்த ஏரியா பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்ரீ சாய் கார்டனில் உள்ள இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு சதுர அடி ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியா உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ரேட்டை விலையை வந்து ஃபைனல் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பகுதியில், அதாவது இந்த செமி ரிங் ரோடு பக்கமாக நீங்கள் வந்து வேறு பகுதியில் பிளாட் வாங்க விரும்பினாலும் நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து WhatsAppல வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது டேரெக்டாக வந்து கால் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.